அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ரு தோஷம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இந்த பித்ரு தோஷம் நீங்குவதற்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அது நீங்க ஒருவேளை பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல போய் பார்த்துங்க. பித்ரு தோஷம், பித்ருனா என்ன? முதல்ல பித்ரு அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள். தோஷம் அப்படின்னா என்ன? அப்படியே நம்ம தோஷத்தை நம்ம தமிழ்ல பார்த்தா பாவம். பித்ருக்களால் வரக்கூடிய ஒரு பாவம் பித்ரு தோஷம். அதாவது ஒரு நிழல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஒளி இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு நிழல் வந்தா அந்த ஒளி இருக்காது இல்லையா, அதுதான் அந்த தோஷம் அப்படின்னு சொல்லப்படுறது. பித்ருனா நம்ம முன்னோர்கள். இந்த முன்னோர்கள் யாரு? அப்பா வழியை சேர்ந்தவர்களோ அல்லது அம்மா வழியை சேர்ந்தவர்களோ, தாய் வழி உறவினர்கள், தந்தை வழி உறவினர்கள், இவர்களுடைய பாவம் நமக்கு வருவதை ஜாதகத்துல காட்டுறது தான் அந்த பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஜோதிடம் தெரிந்திருந்தால் நம்மளே தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா ஜோதிடரை அணுகி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பித்ரு தோஷம் அப்படின்னு நம்ம பாக்குறச்சே 1, 3, 5, 7, 9, 11 இந்த இடங்கள் எல்லாம் ராகுவோ கேதுவோ இருந்தால் அது பித்ரு தோஷம். இப்போ 1ஆம் இடத்துல ராகு இருக்கு, 7ஆம் இடத்துல கேது இருக்கும், பித்ரு தோஷம். இப்படி 1, 3, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்லாம் ராகுவோ கேதுவோ இருந்தா அது பித்ரு தோஷம். அதே போல ராகுவோ கேதுவோ சூரியனோட சந்திரனோட இணைந்திருந்தால், ராகுவுக்கும் கேதுவுக்கும் பிடிக்காத ரெண்டு விஷயங்கள் சூரியனும் சந்திரனும். இப்ப சூரியனும் ராகுவும் சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க, பித்ரு தோஷம். சூரியனும் கேதுவும் சேர்ந்திருக்குன்னு வச்சுங்க, பித்ரு தோஷம். அதே போல சந்திரனும் ராகுவும் சேர்ந்திருந்தால் பித்ருதோஷம். சந்திரனும் கேதுவும் சேர்ந்திருந்தால் பித்ருதோஷம். இது நான் சொல்றது ஒரு பொதுவான வழிமுறை தான், சில விதிவிலக்குகளுக்கு உட்பட்டது. இது சில விதிகள் இருக்கு. இப்ப பொதுவா நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கிறது இது ஒரு மெத்தட். சில இடங்கள்ல விதிவிலக்குகள் படி மாறும். நான் சொல்றது ஒரு காமனா ஒரு 90% இது ஒத்து வரும். அதனால இந்த தோஷம் இருக்கான்னு முத நம்ம தெரிஞ்சுக்கிறதா தான் அந்த தோஷத்தை நீக்கிறதுக்கு நம்ம வழியை கையாள முடியும். இந்த தோஷம் என்ன செய்யும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல சுப காரிய தடை ஏற்படும். இப்ப திருமணம் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருப்போம். திருமணத்துக்கு எவ்வளவோ பொண்ணு வந்துட்டே இருக்கும், நல்ல பொண்ணா இருக்கும், பொருத்தம் இருக்கும், ஆனா நடக்காது.
இது பித்ரு தோஷத்தால் வந்த தடை. இந்த பித்ரு தோஷம் 3ஆம் இடத்துல ராகு இருக்கு, சூரியனோட சேர்ந்து இருக்குன்னா கண்டிப்பா தடுக்கும். 5ஆம் இடம் சொல்லப்படுற பூர்வ புண்ணியாதிபதி ஸ்தானத்தில் சூரியனோ ராகுவோ இருந்தால் கண்டிப்பா திருமணத்தை தடுக்கும். சரி, திருமணம் முடிஞ்சிருச்சு, பித்ரு தோஷம் ஒரு வழியா பித்ரு தோஷத்தை தாண்டி நம்ம திருமணம் பண்ணிட்டோம், குழந்தை பாக்கியத்தை தடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்கான யோகா அமைப்புகள் வராது. இது பித்ரு தோஷம். ஒருவேளை திருமணம் முடிஞ்சிருச்சு, அடுத்தும் அந்த பித்ரு தோஷம் இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படாது. நம்ம எவ்வளவோ மருத்துவம் பார்ப்போம், மருத்துவர்கிட்ட போய் கேட்டா உங்க உடம்புல ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு குழந்தைக்கான தடை இல்லை, உங்க ஜாதகம் எப்படி குழந்தை பாக்கியான யோகம் இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பித்ரு தோஷம் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்தை தடுக்கும். சரி, திருமணமும் முடிஞ்சிருச்சு நல்லபடியா, குழந்தை பாக்கியம் இருக்கு, உத்தியோகஸ்தான பிராப்தம் கிடைக்காது. உத்தியோகத்துக்கு போனா ஒரு வேலைக்கு போனா அந்த வேலையில இருந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு நிலையான வேலை இருக்காது பித்ரு தோஷத்தால். சரி, இந்த பித்ரு தோஷம்னா என்ன அப்படின்னா தடை, ஒரு நிழல், நம்ம போறப்போ ஒரு தரை போட்டு வச்ச மாதிரி இருக்கும். ஸோ ஒருத்தரை பார்க்க போறோம், அவர் திடீர்னு இப்பதான் கிளம்பி போயிட்டாருமாங்க. இதுதான் அந்த பித்ரு தோஷத்துடைய வேலை. நமக்கு வர வேண்டியதை ஜஸ்ட் விலகி போவோம். வீடு கட்டன்னு நினைச்சிட்டே இருப்போம், தடையாகிட்டே இருப்போம், வீடு கட்ட முடியாது. ஆனா பணம் இருக்கும், நம்மகிட்ட எவ்வளவோ பணம் இருக்கும். வீடு கட்டுறேன்னு நினைக்கிறப்ப இடம் இருக்கும், வீடு கட்ட முடியாது, தடையாகிட்டே இருக்கும். இந்த வருஷம் கட்டணும்னு நினைப்போம், அடுத்த வருஷம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். இப்படி சுப காரியங்கள் தடை. பெண்களுக்கு இது ரொம்ப பாதிப்பு அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா, ஒரு நகை எதுவும் எடுக்கணும்னு நினைச்சிட்டே இருப்பாங்க, பணம்லாம் சேர்த்து வச்சிருப்பாங்க, நகை எடுக்க முடியாது. இந்த சுப விஷயங்கள், மங்கள விஷயங்கள், மங்கள காரியங்கள் இதெல்லாம் தட்டி போகும். அதே போல ஒருத்தர் பாத்தீங்கன்னா உத்தியோகம் பார்த்துட்டு இருப்பாரு, சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டே இருப்பாரு. அவர் சொந்த தொழில் தொடங்குவதற்கான திறமை, வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். ஆனா சொந்த தொழில் தொடங்க முடியாம தடுக்கப்படும். இதுதான் அந்த பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷம் இருக்கிறவங்களுக்கு அந்த பித்ரு தோஷத்தை எப்படி நீக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அந்த வீடியோல நீங்க பித்ரு தோஷத்தை எப்படி நம்ம நீக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுங்க. அதோட டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் இருக்கு, அதுல போய் நீங்க பாத்துங்க. யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.